வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு poori chappathi க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான side dish பார்க்க போகிறோம். ஆமாங்க, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு காம்பினேஷனில் சூப்பரான டேஸ்டியான ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு மிளகு ஒவ்வொரு டீஸ்பூன், கல்பாசி, அன்னாச்சி, பிரிஞ்சலை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மூணு, பச்சை மிளகாய் வந்து ரெண்டு, வெங்காயம் வந்து ஒன்று. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா. வதங்கிருச்சுங்க. இது கூட கால் மூடி தேங்காய் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு போட்டுக்குங்க. இது வதங்கிட்டுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணி, மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினா சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் வதங்கிடுச்சுங்க. இப்போது பொடிகளை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் சில்லி அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இந்த பொடிகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. பொடிகளில் பச்சை வாசனை போகணுங்க. அந்தளவுக்கு வதக்கிட்டு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இந்த கிரேவி சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ்க்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. பட்டாணி வதங்கிருச்சுங்க. இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நாம் ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போது பட்டாணி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கிரேவி தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டோங்க. ஒரு கொதி வரட்டுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கோம்ல மசால், அதை சேர்த்துக்கலாம். மசால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி பூரிக்கு side dish செஞ்சு கொடுங்க. இது எல்லாருக்குமே பிடித்தமான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சேர்த்துட்டேங்க. இதில் உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. காரெல்லாம் சரியாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, சேர்த்துக்கிறேங்க.
இந்த கிரேவி தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க, கெட்டியாக வைக்கணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். கிரேவி நல்லா கொதிக்குதுங்க. திறந்து பார்க்கலாம். நல்ல வாசனை வருதுங்க, சூப்பராக இருக்குங்க, மணக்குதுங்க. இந்த கிரேவியை தண்ணியாக வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. இந்தளவுக்கு கெட்டியாக வச்சா தான் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கிரேவி சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையாக மணக்க மணக்க ரெடியாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம கிரேவி ரெடிங்க. அதே நேரம் பூரியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. ஓகேங்க, நீ இது பார்த்தது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கிரேவி ஊற்றிக்கலாம். நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் அருமையாக வந்திருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்படியே பூரியை பிச்சு மசாலா தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கும் சேர்த்து நான் சாப்பிட போகிறேங்க. நம்ம மசால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, அதே நேரம் உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இதில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.